உங்களில் ஒருவர் மரணித்து அடக்கம் செய்யப்பட்டால் அவரிடம் கரு நிறமான நீல நிற கண்களுடைய இரண்டு மலக்குகள் வருவார்கள். அவர்கள் முன்கர் என்றும் நக்கீர் என்றும் சொல்லப்படுவார்கள். அவர்கள் நபி அவர்களை குறித்து அவனிடத்தில், இந்த மனிதரை பற்றி நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்பார்கள். அவன் மூமினாக இருந்தால் அவர்கள் அல்லாஹுவுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார்கள் என்று கூறுவான். அப்பொழுது அந்த மலக்குகள் அவனை நோக்கி, நீ இவ்வாறு கூறுவாய் என்பதை ஏற்கனவே நாம் அறிந்திருந்தோம் என்று கூறுவார்கள். அதனைத் தொடர்ந்து அவனுடைய கபர் 70 முழங்கள் விசாலமாக்கப்படும். பின்னர் அந்த கபர் ஒளியேற்றப்பட்டு பிரகாசமாக்கப்படும். அவனை நோக்கி, நீ உறங்குவாயாக என்று கூறுவார்கள். அவனோ அவர்களை நோக்கி, என்னுடைய குடும்பத்திடம் நான் சென்று எனக்கு கிடைத்துள்ள இந்நட்பாக்கியத்தை அறிவித்துவிட்டு வர என்னை விட்டுவிடுங்கள் என்று கூறுவான். அப்பொழுது அந்த மலக்குகள், மிக விருப்பத்துக்குரிய ஒருவரே அன்றி வேறெவரும் எழுப்பாதளவுள்ள மணமகனின் உறக்கமாக நீ உறங்குவாயாக என்று கூறுவார்கள். அன்று முதல் மறுமை நாள் வரை அவன் உறங்கிக் கொண்டே இருப்பான். முனாஃபிக் ஒருவனிடம் கேள்வி கேட்கும் போது, மக்கள் ஏதேதோ சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஆனால் இப்பொழுது எதுவும் எனக்கு தெரியாது என்று கூறுவான். அப்பொழுது அந்த மலக்குகள் அவனை நோக்கி, நீ இவ்வாறே பதிலளிப்பாய் என்பதை ஏற்கனவே நாம் அறிந்து வைத்திருந்தோம் என்று கூறுவார்கள். அதனைத் தொடர்ந்து அவனை நெருக்குமாறு பூமிக்கு உத்தரவிடப்படும். அவனுடைய வலது இடது விலா எலும்புகள் ஒன்றோடொன்று பின்னிக்கொள்ளும் அளவு அவனை நெருக்கும். அவனை அந்த இடத்திலிருந்து அல்லாஹ் எழுப்புகின்ற நாள் வரை அவன் வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருப்பான் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் திருமதி.